தூத்துக்குடியில் தூத்துக்குடி எம்பி கனிமொழி அவங்க ஒரு நிகழ்ச்சிக்கு போகிறாங்க. நிகழ்ச்சிக்கு போன இடத்துல ரிப்போர்ட்டர் ஃபுல்லாக வந்து அவருக்காக வெயிட் பண்ணுறாங்க. 2 மணி நேரமாக வெயிட் பண்ணிக்கிருக்காங்க. 2 மணி நேரம் வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் கனிமொழி வந்தவங்க எப்பயுமே வந்து பேட்டி கொடுப்பாங்க. ஆனால் வந்து இந்த முறை எதுவுமே பேசாமல் எனக்கு வேலை இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்கள தாண்டி தப்பிச்சு போக ஆரம்பிச்சிட்டாங்க. பின்னாடியே விரட்டுறாங்க. ரிப்போர்ட்டர் ஃபுல்லாக விரட்டி மேடம் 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 அப்படி போகிறாங்க. எதுவுமே பேசாமல் சிரிச்சுக்கிட்டே அவங்க ஓடி ஒளிஞ்சிட்டாங்கன்னு சொல்லலாம். ஓடி ஒளிஞ்சிட்டாங்கன்னா கார் ஏறி போயிட்டாங்க. ஏன் அவ்வளவு பயம் அப்படிங்கிற விஷயத்தை தான் இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். இன்னைக்கு வந்து நீங்கள் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு ஆதரவு தெரிவிங்க. அப்போ தான் இந்த மாதிரி வீடியோக்கெல்லாம் தொடர்ந்து போட்டுக்கிட்டு இருக்க முடியும். இன்னைக்கு கனிமொழி ஓடிய அந்த காரணத்தை தெரிஞ்சுக்குவோம். தூத்துக்குடி எம்பி கனிமொழி வந்து அங்கே செவித்திறன் குறைபாடு இருக்கிறவங்களுக்காக ஒரு நிகழ்ச்சி வைக்கிறாங்க. அந்த நிகழ்ச்சிக்கு வந்து பங்கு பெறணும் அப்படின்னு சொல்லி அவங்க போய் பங்கு பெறாங்க. பங்கு பெறும்போது நிகழ்ச்சி நடக்குது. நிகழ்ச்சி நடந்து முடித்த உடனே அடுத்து அங்கே இருக்கிற குடிநீர் பிரச்சனை இருக்குது பார்த்தீங்களா. தூத்துக்குடியில் ஃபுல்லாக ஏற்கனவே குடிநீர் பிரச்சனை நிறையா இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி குடிநீர் பிரச்சனைக்காக அவங்க வந்து அங்கே இருக்க அதிகாரிகளை பார்த்து பேசிக்கிட்டு இருந்திருக்காங்க. பேசி முடித்தது 2 மணி நேரம் ஆச்சு. 2 மணி நேரம் ஆன உடனே ரிப்போர்ட்டர் கீழே வெயிட் பண்ணிக்கிருக்காங்க. பல ரிப்போர்ட்டர்கள் கேமராவோடு நின்றுருக்காங்க. கனிமொழி மேடம் வருவாங்களா? ஏன்னா கேள்விகள் நிறையா வச்சு உட்காந்துருக்காங்க. கேள்விகள் நிறையா வச்சு உட்காந்துருக்கும்போது வருவாங்களா வருவாங்களான்னு பார்த்தா கனிமொழி வரவே இல்லை. என்னடா இவங்க வரவே மாட்டுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கும்போது கனிமொழி பார்க்குறாங்க, என்னடா 2 மணி நேரம் ஆச்சு, இவங்க ரிப்போர்ட்டர் ஃபுல்லாக போகிற மாதிரி தெரியல, வேறு வழி இல்லை, அடுத்து நம்ம எங்கேயும் போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து கிளம்பி வந்துடுறாங்க. கிளம்பி வந்தோம்னா கீழே வந்தோம்னா கனிமொழியை பார்த்தோம்னா இருக்கிற ரிப்போர்ட்டர் கேமராமேன் எல்லாரும் போய் கனிமொழியை போய் சுற்றி வளைச்சு மேடம் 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 அப்படிங்கிறாங்க. அவங்க எதுவுமே பேசலை. எனக்கு அடுத்த ப்ரோக்ராம் இருக்குது, அடுத்த நிகழ்ச்சி இருக்குது, நான் அடுத்து போகணும் போகணும் அப்படின்னு சொல்லி அவசர அவசரமாக கிளம்புறாங்க. கிளம்பி காலைல ஏறிட்டாங்க. காலைல ஏறின உடனே மேடம் கள்ளக்குறிச்சி அப்படிங்கிறாங்க ஒரு ரிப்போர்ட்டர். கள்ளக்குறிச்சி அப்படின்னா உங்களை அப்படியே பகிர்ந்துருச்சு. ஐயோ இதுக்குத்தானே நான் ஓடி வந்தேன், மறுபடியும் கள்ளக்குறிச்சின்றீங்களே அப்படின்னு சொல்லிட்டு கண்ணாடி ஏற்றி விட்டுட்டு நான் பாய் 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 அப்படின்னு போய்கிட்டே இருந்துட்டாங்க. அப்போ கனிமொழி மேடத்துக்கே தெரியுது கள்ளக்குறிச்சி மேடத்துக்கு நம்ம என்ன பதில் சொல்ல போகிறோம் அப்படிங்கிற விஷயம். ஏன்னா இவங்க தான் போய் எல்லா மேடையிலும் போய் திமுக ஆட்சிக்கு வந்தால் முதல் கையெழுத்து அப்படின்னா டாஸ்மாக்கே அடைப்பது தான் அப்படின்னு சொல்லி உறக்கா சத்தமா பலமா குரல் கொடுத்தவங்க அப்படின்னா கனிமொழி மேடம் தான். அதுவும் இல்லாமல் இன்னைக்கு தமிழகத்தில் விதவை பெண்கள் நிறைய இருக்கிறதுக்கு காரணமே டாஸ்மார்க் தான். அப்படிப்பட்ட டாஸ்மாக்கை நாங்கள் மூடுவோம் அப்படின்னு சொல்லி பழக்க பழக்க கத்துனவங்களே கனிமொழி மேடம் தான். அப்படி பழக்க கத்தி ஏதோ ஒரு வழியில் ஆட்சிக்கு வந்தாச்சு. வந்து 3 வருஷம் ஆச்சு. ஏற்கனவே வந்து கனிமொழி மேடம், நீங்கள் டாஸ்மார்க் அடைப்போம்னு சொல்லி தானே வாக்கு கொடுத்தீங்க, ஏன் இன்னும் அடைக்கல அப்படின்னாலே கொஞ்சம் கொஞ்சமாக அடைச்சிக்கிருக்கோம், சிறுக சிறுக அடைச்சிக்கிருக்கோம் அப்படி ஏதோ பதில் மலுப்பலாம் மலிப்பி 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 பதில் சொல்லிக்கிட்டே போய்க்கிட்டு இருந்தாங்க. இந்த தடவை வசமாக மாட்டிக்கிட்டாங்க. கள்ளக்குறிச்சியில் ஏன் விஷச்சாராயம் குடிச்சு செத்தாங்களே, அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்க போகிறாங்க. கேட்டால் என்ன சொல்ல போகிறாங்க? ஒன்றும் அதுக்கு நடவடிக்கை எடுக்கப்படுகிறது, அதிகாரிகள் வந்து யார் யார் தவறு செய்தாங்களோ அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. கேட்ட அடுத்த செகண்டு நீங்கள் டாஸ்மார்க் அடைப்போம்னு சொல்லிக்கிட்டு உறக்க குரல் கொடுத்தீங்களே, ஏன் இன்ன வரைக்கும் டாஸ்மார்க் அடைக்கலண்டா பதில் சொல்ல முடியாது. அப்போ அவங்கள்ட்ட பதிலே கிடையாது. அதனால அந்த இடத்துல எப்படியாச்சும் தப்பிச்சுட்டு போயிடுவோம். ஏன்னா ரிப்போர்ட்டர் மாட்டிக்கிட்டோம்னு வச்சுங்க, சும்மா டார் டாராக கிழிச்சிருவாங்க, என்ன செய்ய போகிறோம்னு தெரியல, நம்மளை வந்து மானத்தை வாங்கி மரத்தை இடத்துல கட்டி தொங்க விட்டுருவாங்க அப்படின்னு சொல்லி பயத்தில் தப்பிச்சு போயிட்டாங்க. சரி, எத்தனை நாளைக்கு தான் அப்படி போய்கிட்டே இருக்க முடியும்? இன்னைக்கு வந்து தூத்துக்குடியில் வந்தாங்க, தூத்துக்குடியிலேருந்து ரிப்போர்ட்டர்கிட்ட இருந்து தப்பிச்சு போயிட்டாங்க. நாளைக்கு சென்னைக்கு போனோம்னா சென்னையில் போய் ஏர்போர்ட்டில் போய் இறங்கணும்னா, இல்லை தூத்துக்குடி ஏர்போர்ட்டில் ஏறும்போது அங்கே ரிப்போர்ட்டர் இருப்பாங்க. ரிப்போர்ட்டர் இருந்து, மேடம் அந்த கள்ளக்குறிச்சி உடைய விஷச்சாராய சாவுக்கு என்ன சொல்கிறீங்க அப்படின்னு கேட்க போகிறாங்க. அப்பயும் ஓடிக்கிட்டே இருப்பாங்களா? இல்லை சென்னையில் இறங்கணும்னா ரிப்போர்ட் இருப்பாங்க, அப்பயும் என்ன செய்வாங்க? அப்பயும் ஓடிக்கிட்டே இருப்பாங்களா? எத்தனை நாளைக்கு தான் வந்து கனிமொழி மேடம் வந்து நிற்காம ஓடிக்கிட்டே இருக்க முடியும்? ரிப்போர்ட்டர் பார்த்து பயந்துக்கிட்டே என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு வந்து பதில் சொல்லி தானே ஆகணும். என்னைக்கா இருந்தாலும் விட மாட்டாங்க. இன்னைக்கு இல்லை, ஒரு வாரம் கழிச்சு இல்லை, ஒரு மாதம் கழிச்சுனாலும் கேள்வி கேட்பாங்க. ஏன் மேடம் ஒரு மாசமா வந்து நீங்கள் மீடியாட்ட வந்து எந்த பதில் சொல்லாமல் வேலை இருக்கு வேலை இருக்குன்னு ஓடிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னு கேள்வி கேட்பாங்க. அதுக்கும் ஒரு பதில் சொல்லணும். கனிமொழி மேடம் சிரித்து சிரிச்சுக்கிட்டே ஓடிக்கிட்டு இருந்தாலும் ஒரு நாளைக்கு இந்த மீடியாவிட்ட ரிப்போர்ட்டர்கிட்டையும் வசமாக பதில் சொல்லி தான் ஆகணும்.